இந்த சீனுக்கோசம் தான் நான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அதாச்சும் செந்தில் வந்து தன் மனசில் இருக்க எல்லாத்தையுமே இறக்கி வச்சுட்டான். என்னென்னா, அவங்க அப்பா வந்து கேட்குறாரு மீனா கிட்ட, இந்த பாரு மீனா, நீங்கள் இந்த மாதிரி மறைச்சது ரொம்ப தப்பு. இப்போ உங்கள் அப்பா வந்து என்னை தப்பாக தானே நினைப்பாரு, பிள்ளைக்கு ஒன்றும் செய்யாத ஒரு அப்பாவை தானே என்ன நினைப்பாருன்னு சொல்கிறாங்க. உடனே நம்ம செந்தில் வந்து கோவம் வந்தது. அவங்க நீங்கள் சொன்னாலும் சொல்லனாலும் அதுதான் உண்மை, நீங்கள் என்ன செஞ்சீங்க எனக்கு அப்படின்னு கேட்பான். அதே மாதிரி செந்தில் வந்து ஒத்துக்கிறான், இந்த மாதிரி பத்து லட்சம் நீங்கள் கொடுத்ததை நான் வந்து திருட பார்த்தேன், மீனா மட்டும் இப்படி பண்ணலன்னா நீங்கள் அசிங்கப்பட்டு தான் நின்று இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையை சொல்லிடுறான். அவங்க அம்மா விட்டாங்க ஒரு அறை, எப்படா நீ திருடலாம் அப்படின்ட்டு. உடனே செந்தில் வந்து, இதோ பாருமா, நான் கவர்மெண்ட் ஜாப் போகிறதுக்கு உண்மையான காரணம் வந்து இவர் தான், இவர் பண்ண டார்ச்சரை தாங்க முடியாமல் தான் நான் கவர்மெண்ட் ஜாப்புக்கே போகிறேன் அப்படின்றான். உடனே பாண்டியன் வந்து, இதோ பாருடா, ஊர் உலகத்தில் போய் பாரு, அவங்க அவங்க பிள்ளைகளை எப்படி டார்ச்சர் பண்ணுறாங்க, என்ன மாதிரி நல்ல அப்பா உனக்கு கிடைப்பாங்க. உடனே நம்ம செந்தில், யார் சொன்னா நீங்கள் நல்லா அப்பான்னு, நீங்களா நினச்சிட்டு இருக்கீங்க நீங்கள் நல்லா அப்பான்னு அப்படின்னு நல்லா கேட்டுறான். ஸோ ப்ரொமோவில் வந்து இவ்வளோ டைலாக்ஸ் தான் வந்து விட்டுருக்காங்க. ஆனால் உண்மையிலே சூப்பராக வந்து கேட்டான் செந்தில் வந்து. ஒன்று செய்கிற வேலைக்கு சம்பளம் தரணும், அதுவும் தரதில்லை. எங்கேயாச்சும் வெளியில் போகணும் காசு கொடுங்கன்னு கேட்டால் அதுக்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்டு அவன் சினிமாவுக்கு போவானே அப்போல்லாம் ஐயோ ரொம்ப ஓவராக இருக்கும். ஃபஸ்ட்டு சீட்டில் புக் பண்ணி தருவாங்க, காசு இது வாங்கணுன்ட்டு, இன்டர்வல் எதுவும் வாங்கக்கூடாதுன்ட்டு வீட்டிலே செஞ்சு அமுச்சிடுவாங்க. ஐயோ ஐயோ அதெல்லாம் செம்ம டார்ச்சர். ஸோ எப்படியோ செந்தில் வந்து தன் மனசில் இருக்க பாரத்தை வந்து இறக்கி வச்சிட்டாப்புல. அவங்க அப்பா வந்து கத்தி பேசியாச்சு. ஸோ சூப்பர். இந்த எபிசோடுக்கு ஈகர்லி வெயிட்டிங். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.